டியர் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு ஜாப் வேக்கன்சிக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது எங்க இருந்து வந்திருக்குது அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்குது. பட் நம்மளோட கல்பாக்கத்துல Indira Gandhi centre for atomic ரிசர்ச்ல இருந்து நமக்கு இந்த ஆஃபர் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இவங்களோட website I G C A R dot G O V I N அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ள போனீங்க அப்படின்னா நமக்கு ஹோம் பேஜ் இப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுல வந்து ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா நியூ வேக்கன்சி அண்ட் ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மேலே இருக்குது பாருங்க. ஸோ இதுதான் வந்து அபிஷியல் நோட்டிபிகேஷனுக்கான பிடிஎஃப் ஃபைல். இது வந்து கிளிக் பண்ணி அப்ளை பண்றதுக்கான லிங்க். நம்மளோட மெடிக்கல் அண்ட் பேராமெடிக்கல் ரெண்டு பேருக்குமே என்ன இருக்குது அப்படின்னா நிறைய வேக்கன்சி இருக்குது. முடிஞ்ச அளவு இந்த போஸ்ட்டுக்கு எல்லாருமே வந்து அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்க. சேலரி பே ஸ்கேல் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நமக்கு வந்து ஏஜ் லிமிட்டும் கொஞ்சம் பெட்டரான ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. நிறைய போஸ்டிங் இருக்குது. அப்ளிகேஷனோட ஓப்பனிங் டேட் பாத்தீங்க அப்படின்னா ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து மணிக்கு ஓப்பன் ஆயிருக்குது. க்ளோசிங் டேட் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை டைம் கொடுத்துருக்காங்க. Government of India, Department of Atomic Energy, Indira Gandhi Centre for Atomic Research கல்பாக்கத்துல இருந்து வந்திருக்குது. ஸோ போஸ்டிங் பாத்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. இந்த ஃபைலை நான் Nursesprofile அப்படிங்கிற நம்மளோட டெலிகிராம் சேனல்ல போட்டிருக்கிறேன். ஸோ நீங்க என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணி எடுத்து ப்ராப்பரா ரீட் பண்ணி பார்த்துட்டு என்ன செய்யுங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்க. நல்ல பே ஸ்கேல் சொல்லியிருக்காங்க. அதனால முடிஞ்ச அளவு என்ன செய்யுங்க அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் மெடிக்கல் ஆஃபீஸருக்கான போஸ்ட் இருக்குது. General surgery, nuclear medicine, dental, anaesthesia, ophthalmology, gynaecology, radiology, paediatric, E N T, nuclear medicine, human and medical genetics and general duty. And பார்த்தீங்கன்னா நம்மளோட பிசியோதெரபிக்கு நமக்கு ஒரு போஸ்ட் இருக்குது. Salary forty seven thousand six hundred சொல்லியிருக்காங்க. அடுத்து மெடிக்கல் சோசியல் ஒர்க்குக்கான போஸ்ட் இருக்குது, forty four thousand nine hundred சொல்லியிருக்காங்க. அப்படி கீழே வந்தீங்கன்னா நம்மளோட நர்சஸ்க்கான வேக்கன்சி இருக்குது. பே மேட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழுல வருவோம். அதாவது நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து சேலரி சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழு போஸ்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்டிபிக் அசிஸ்டன்ட் பெத்தாலஜி இருக்குது அண்ட் ரேடியோகிராஃபி இருக்குது, நியூக்ளியர் மெடிசன் டெக்னாலஜிஸ்ட் இருக்குது, ஃபார்மசிஸ்டுக்கான போஸ்டிங் பாருங்க பதினாலு போஸ்டிங் இருக்குது. அண்ட் ஆர்த்தோபெடிக் டெக்னீஷியனுக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது, இசிஜி டெக்னீஷியனுக்கு போஸ்டிங் இருக்குது, கார்டியோ சோனோகிராஃபி டெக்னீஷியனுக்கு போஸ்டிங் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் டிப்ளமோ கோர்சஸ் முடிச்சிருந்தாலுமே நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். சேலரியுமே பாருங்க ஒரு பெட்டர் பேக்கேஜ் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே வந்தீங்கன்னா ஒன்னொன்னுக்கும் அப்ளை பண்றதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிறது தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ பிடிஎஃப் ஃபைலை டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து நம்மளோட போஸ்ட்டுக்கானது நர்ஸுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ நர்சிங்கை பொறுத்தவரையில நீங்கள் பிஎஸ்சி நர்சிங் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். G N M of nursing, diploma in nursing and midwifery நீங்கள் முடிச்சிருந்தாலும் என்ன செய்யலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி தான் நம்மளோட பிபிடிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து பிபிடி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், எம்பிடி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி அடுத்த கோர்சஸ்க்கெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா டிப்ளமோ கோர்சஸ் முடிச்சிருந்தாலே நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம்.
நம்மளோட அடுத்து ஃபார்மசியை பொறுத்தவரையில டிப்ளமோ இன் ஃபார்மசி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே என்ன செய்யலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் பிஃபார்ம் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். Orthopaedic technician, E C G technician, cardiac sonography டெக்னீஷியனை பொறுத்தவரையில நீங்கள் ஒன் இயர் சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிருந்தாலே என்ன செய்யலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எக்ஸாம் வச்சு தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட், அடுத்து ப்ரிலிமினரி டெஸ்ட் இருக்கும், அடுத்து அட்வான்ஸ் டெஸ்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அட்டன் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபீஸ் வந்து எவ்வளோ வரும் அப்படிங்கிறது என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இதுதான். இனி எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு மறுபடியும் நம்மளோட வெப்சைட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னு click here for apply online இருக்கு இல்லையா, இதை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணக்கூடிய அந்த பேஜ்க்கு வந்து டைரக்ட் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. O T R registration, click one time registration, இதை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து செகண்டரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அடுத்து இமேஜஸ் தேவையானதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணி கொடுக்கணும், டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி கொடுக்கணும், அப்ளிகேஷன் ஃபீ பே பண்ணணும். அப்ளிகேஷன் என்ன செய்யணும் அப்படின்னா print out. First one time registration பண்ணிக்கிட்டு நீங்க அப்ளை பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபர்தரா உள்ள எல்லா அப்டேட்டுக்கும் இந்த வெப்சைட் என்ன செய்யுங்க அப்படின்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. Thank you.